குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீலஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் சூரிய பகவான் தரும் தொழில்கள் அப்படின்ட்டு ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவான் 10ஆம் பாவகத்தோடு, அதாவது வந்து ஜீவன ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவகத்தோடோ அல்லது ஜாப் வேலை என்று சொல்லக்கூடிய 6ஆம் பாவகத்தோடோ வருமானம் தரக்கூடிய தனஸ்தானத்தோடோ இப்படி ஒரு வருமானத்தை தரும் அமைப்பில் ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவான் வீற்றிருந்தால் அவர்களுக்கு எத்தகைய வேலை வாய்ப்புகள் உருவாகின்றது, அவர்கள் எத்தகைய வேலைகளை செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது சூரிய பகவான் அவர் தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஜாபை வந்து கொடுக்குறார் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் வருகின்ற பொழுது அவரால் தான் வருமானம் அப்படிங்கிறது, ஜீவனம் அப்படிங்கிறது அந்த ஜாதகரின் பிராப்தமாக அமைகின்ற பொழுது சூரிய பகவானின் தன்மைகளில் தான் அந்த ஜாதகரின் ஜீவனம் அமைகின்றது. அது எது போன்ற பணிகள், எது போன்ற உத்தியோகம் அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுக்குறோம். எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போது சூரிய பகவான் தரும் தொழில்கள் அப்படின்னு ஒரு எழுதி கீழே ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க, ஜாப்ஸு அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் கூட எழுதி வச்சுக்கிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. முதல்ல தலைமை பொறுப்பு அப்படின்னு எழுதிங்க. தலைமை பொறுப்பு அப்படின்னாக்கா ஒரு கம்பெனியில் ஒரு ஜென்ரல் மேனேஜரு, ஜிஎம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போன்ற பணிகளை வந்து நாம் வந்து தலைமை பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருக்கோம். அது போன்று அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு தெரிந்த வகையில் வேறு எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்து எழுதிக்கலாம். ஆக தலைமை பொறுப்பு, அரசு உத்தியோகம், அதாவது வந்து கவர்மெண்ட் ஜாப், எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் வந்து அரசு வருமானம், நிரந்தர வருமானம் அதுலேயும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்டர். அதனால் வந்து அரசு உத்தியோகம் அப்படின்னு எழுதிங்க. அரசு சார்புடைய உத்தியோகம், அது என்ன அரசு சார்புடைய உத்தியோகம் அப்படின்னாக்கா கவர்மெண்ட்டு ஒரு டெண்டர் எடுத்து அதை செய்கிறது. இப்போது ஒரு ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து கவர்மெண்ட்டு கொடுக்குற அந்த ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து போகிறது, அல்லது கவர்மெண்ட் கட்டி கொடுக்குற வீடுகளை வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து இவங்க செய்து கொடுக்குறது. இவங்க கவர்மெண்ட்டு சர்வெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. பட் அந்த கவர்மெண்ட் கொடுக்குற வேலையை அந்த அரசாங்கத்தின் ஆதாயத்தோட அந்த அரசு தொடர்புடைய கவர்மெண்ட்டோடு அந்த சேர்ந்து இவங்க வந்து செய்து கொடுத்து அவங்க வந்து அதன் மூலயமா வந்து வருமானம் வாங்குகின்ற ஒரு அமைப்பு. அதுதான் வந்து அரசு சார்புடைய உத்தியோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. குலத்தொழில் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிங்க. குலத்தொழில் அப்படின்னாக்கா பரம்பரை பரம்பரையாக முன்னோர்கள் செய்த தொழில். முதல்ல வந்து அவங்க தாத்தா செய்திருப்பார், அப்புறம் அப்பா செய்திருப்பார், அதுக்கப்புறம் இவர் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இவங்க வந்து இதே ஒரு ஒர்க்கு தான்பா செய்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து பாரம்பரிய தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாரம்பரியமாக பரம்பரையாக நாங்கள் இதே தொழில் தான் செய்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்கள நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதற்கான ஒரு கார கிரகம் அப்படின்னாக்கா சூரிய பகவான் தான். அவர் தான் வந்து இது போன்ற வேலைகளை வந்து ஒரு ஜாதகருக்கு வழங்குகின்றார். அடுத்ததாக வந்து வாரிசு தொழில். வாரிசு தொழில் அப்படின்னாக்கா ஜாதகருடைய அப்பா ஒரு வேலையில் இருக்கார். திடீர்னு ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு இக்கட்டான ஒரு காரணங்களால் வந்து வேலை கவர்மெண்ட் ஜாப் செஞ்சிட்ருப்பாங்க, அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு இணையான ஒரு நிறுவனம் அப்படின்ற மாதிரி வச்சிங்கன்னா, இப்போது ரிலையன்ஸு, டாடா இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு இணையான சலுகைகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபில் தான் வந்து தந்தைக்கு அப்புறம் அந்த வேலையை வந்து வாரிசுக்கு கொடுப்பாங்க. அவங்க இவங்க அப்பாவுக்கு பதிலாக இவங்க போய்ட்டு அந்த ஜாபில் ஜாயின் பண்ணி அந்த வேலையை செய்வாங்க. அதுதான் வந்து வாரிசு தொழில். தந்தையின் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அப்பா வந்து ஒரு தொழிலை செய்துட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் அந்த தொழிலை வந்து இவர் வந்து அதை கையில் எடுத்து இவர் அந்த பொறுப்பில் இருந்து அந்த தொழிலை வந்து அப்பா செய்த தொழிலை இவங்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தந்தையின் தொழில். சரிங்களா? அடுத்ததாக தங்க ஆபரண வியாபாரம், அதாவது வந்து கோல்டு பிஸ்னஸ். ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா வெறும் நகைகளை வந்து செய்து கொடுப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தோம்னா நகை கடையை வந்து வச்சிட்ருப்பாங்க. இப்படி இது சார்ந்த தங்கம் சார்ந்த அது தொடர்புடைய தொழில்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா தங்கம் முலாம் பூசி அந்த கோல்டு கவரிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வியாபாரம் செய்யறதுலாம் கூட இதனுடைய தன்மையில் தான் வருகின்றது. ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்ததாக வந்து அரசியல். அரசியல் அப்படிங்கிற பொழுது ஒரு நல்ல ஒரு பதவிக்கு இவங்கெல்லாம் வருகின்றார்கள்.
கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அரசியல் அமைப்பு அப்படின்னாக்கா அதற்கு முதன்மையாக வந்து சூரிய பகவான் விளங்குகின்றார். சரிங்களா? அடுத்ததாக மருத்துவம். மருத்துவம் அப்படின்னும் போது டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது எத்தகைய டாக்டர் அப்படிங்கிறது பிரிவுகளுக்குள்ளே நம்ம வந்து போக தேவையில்லை. ஆனால் பொதுவாக டாக்டர் அப்படின்னாக்கா இவருடைய பங்களிப்பு அதீதமாக இருக்கின்றது. சரிங்களா? அதனால் வந்து மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. அடுத்ததாக மருந்து விற்பனையாளர் அப்படின்ட்டு எழுதிங்க. மருந்து அப்படின்னும் போது மெடிசன்ஸ், அது எந்த வகையான மெடிசன்ஸாக இருந்தாலும் அதுவும் வந்து இவருடைய தொழில்கள் தான், இவருடைய வேலைகள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக நிர்வாகம் அப்படின்னு எழுதிங்க. நிர்வாகம் அப்படிங்கிறது ஒரு மாவட்டத்தையே நிர்வாகம் பண்ணுற அமைப்புன்னு சொல்லலாம். அதாவது வந்து ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இது போன்று ஒரு பல ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள், அதாவது வந்து ஒரு 50 பேர் 100 பேர் அப்படின்ட்டு எல்லாரையும் சேர்த்து வச்சு அவங்கள எல்லாரையும் நிர்வாகம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி ஒரு மாவட்டத்தை நிர்வாகம் செய்கின்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு புரிதலுக்காக நான் அதை கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து அந்த அமைப்பு இது சூரிய பகவானுடைய தொழில்களில் தான் வருகின்றது. அதனால் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. நிர்வாகம் அப்படிங்கிறத மனசில் நிறுத்திங்க. அடுத்ததாக சாஸ்திரம். சாஸ்திரம் அப்படின்னும் பொழுது வேத மந்திரங்கள் ஓதுவது, ஜோதிடம் சொல்வது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஜோதிடம், சாஸ்திரம், வேத மந்திரங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்புலாம் சூரிய பகவானுடைய தொழில்களாக வருகின்றது. அடுத்ததாக கண்ணாடி வியாபாரம். கண்ணாடினா இந்த சுவர்களில் வைப்பாங்க. ஹோட்டல்ஸில் நல்ல ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா கதவுகளே வந்து கண்ணாடியிலே வச்சுருப்பாங்க. கடைகள்லாம் பார்த்தோம்னா உள்ளே இருக்கிறது வெளியில் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஷோரூம்ஸ்லாம் பார்த்தோம்னா கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடி, மூக்குக்கு போடுற கண்ணாடி ஆகட்டும், கண்ணாடி அப்படிங்கிற பொழுது அது வந்து சூரிய பகவானுடைய தொழில்களாக தான் அதுவும் வந்து வருது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக முதலாளித்துவம். முதலாளித்துவத்தை பொறுத்தவரையிலும் இவங்க வந்து அந்த சூரிய பகவான் வருகின்ற பொழுது அதை தருகின்றார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு முதலாளியாக நம்ம வந்து உக்காரணும், அந்த ஜாதகர் உக்காரணும் அப்படின்னாக்கா இவங்க சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, சூரிய பகவானை பொறுத்தவரையிலும் அது ஒரு நேர்மை, நீதி, நேர்மை, கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள காரகிரகமாக இருக்கின்றார். கொஞ்சம் வளைஞ்சி நெளிஞ்சி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இவங்ககிட்ட இருக்காது. நெளிவு சுழிவு அப்படிங்கிறது இந்த நல்ல சூரிய பகவான் வலுப்பெற்றவர்களிடம் இருக்காது. சூரிய பகவான் தான் 10ஆம் இடத்துல இருந்து அவங்க வந்து ஒரு முதலாளியாக வந்து அந்த சீட்டில் உட்காருகின்ற பொழுது அவங்கக்கிட்ட வந்து அந்த ஒரு நிலைப்பாடு இருக்காது. அப்படி இல்லை, அது வந்து ஒரு மைனஸ் தான் வச்சிங்களேன். அப்படி இருக்கின்ற பொழுது ஜாதகத்தில் வந்து புத பகவானின் நிலையை கூர்ந்து கவனிக்கணும். அந்த ஒரு சொந்தமாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து அந்த நெளிவு சுழிவு வேணும், சாமர்த்தியம் வேணும், சாதுரியம் வேணும். அப்போது அந்த புத பகவான் வந்து நல்ல நிலையில் இருந்து சூரிய பகவான் வந்து தொடர்பாகின்ற பொழுது அவங்களுக்கு வந்து இது வந்து ஓரளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகுது. அப்படி இல்லாத பட்சத்தில் அது வந்து ஒரு சங்கடத்தையே கொடுக்குது அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. ஆக இவங்களை பொறுத்தவரையிலும் 10ஆம் இடத்துல இருந்து சொந்தமாக தொழில் செய்ய போகிறாங்க, முதலீடு போட்டு தொழில் செய்ய போகிறாங்க அப்படின்னாக்கா இந்த கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீலஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.